ஆஸ்தராகஸ், ஆஸ்தராகஸ்.
சொல்லுங்க கேப்டன்.
ஆஸ்தராகஸ், உனக்கு ஒண்ணும் ஆகல இல்ல?
இல்ல கேப்டன், எனக்கு ஒண்ணும் ஆகல.
இங்க பாரு ஆஸ்தராகஸ், அடுத்து அந்த லாப்ரகான் பூமியை தான் தாக்க போறான். நீ உடனடியா பூமிக்கு போய் அங்க இருக்கிற அப்பாவி மக்கள் கிட்ட இந்த தகவலை சொல்லிரு.
எஸ் கேப்டன், நான் உடனடியா பூமிக்கு போறேன். உடனடியா பூமி மக்களை எச்சரிக்கணும். Alien 305 reporting. Spaceship mode activated. Travel to planet Earth. Spaceship பூமியை நோக்கி வேகமாக சென்று கொண்டிருக்கிறது. ஸ்பேஸ்ஷிப் பூமிக்கு மிக மிக அருகில் வந்துவிட்டது. இன்னும் 10 நிமிடத்தில் பூமியை சென்று அடையும்.
வாழ்த்துக்கள் ஆஸ்தராகஸ், பூமிக்கு முத முறை போற ஏலியன் நீதான்.
Thank you captain. நம்ம பிளானட்டை காப்பாற்ற முடியலனாலும் பூமியை கண்டிப்பா காப்பாத்துவேன்.
Very good, all the best. Hi, நான் தான் பல்பானந்தா. என் தலையில அடிபட்டதுனால நான் கோமாக்கு போய் 7th ஸ்டாண்டர்டுக்கு போயிட்டேன்.
ஏண்டா, தலையில அடிபட்டா எல்லாரும் ஹாஸ்பிட்டல் தானே போவாவ, நீ எதுக்குடா 7th ஸ்டாண்டர்டுக்கு போனா?
ஆத்தி, என்ன கரண்ட் போயிருச்சு? அம்மாடி, ஒருவேளை பியாயி மறுபடியும் வந்துட்டோம். ஏம்மா, மொட்டை மாடியில இருந்து ஏதோ சத்தம் கேக்குமா?
இது என்ன இடம்? என் ஸ்பேஸ்ஷிப் எங்க போச்சு? வீட்ல இருக்க யார்கிட்டயாச்சும் உதவி கேட்போம். ஹலோ, யாராச்சும் இருக்கீங்களா? ஹலோ, ஹலோ, ஹலோ. யாய் பிள்ளைகளா, ஏதோ லோ லோன்னு சத்தம் கேக்கு. நீங்க இங்கேயே இருங்க, நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
ஏம்மா, ஏம்மா, தனியா போகாதீங்கம்மா, நாங்களும் வாரோம். எம்மாடி! ஏம்மா, ஏம்மா, என்னாச்சும்மா? எடி சுக்கி, வாடி, அம்மாக்கு என்னாச்சுன்னு போய் பாப்போம்.
ஏம்மா, நில்லுங்கம்மா, நாங்க வந்துட்டோம். ஏம்மா, என்னம்மா ஆச்சு? ஏம்மா நகை கடை விளம்பரத்துக்கு வர்ற ஆன்ட்டி மாதிரி விளக்குமாற கையில வச்சு போஸ் கொடுத்துட்டு இருக்கியே? ஐயையைய, பிள்ளைகளா, அங்க பாருங்க. எட்டிய உங்களுக்கு எம்புட்டு முறை சொன்னேன், கதவை திறக்காதியா திறக்காதியான்னு. இப்ப பாருங்க, மழைக்குள்ள இந்த தவக்கால வீட்டுக்குள்ள வந்துச்சு. இத என்னடி விரட்டுறது இப்போ? ஏம்மா, தவக்கால பேண்ட் சட்டை மாமா போடும். எட்டி வள்ளி, இது தவக்கால இல்லட்டி, யாரோ மண்டை வடக்கானுக்கு பச்சை பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்காவ.
யாரும் பயப்படாதீங்க, நான் தவக்காலையும் இல்ல, மண்டை உடக்கானும் இல்ல, நான் ஒரு ஏலியன்.
ஏது ஏலியனா? எங்க மறுக்கா சொல்லு.
நான் ஒரு ஏலியன்.
மறுக்கா மறுக்கா சொல்லு.
எம்பட்டு முறை சொன்னாலும் நான் ஒரு ஏலியன், ஏலியன், ஏலியன்.
ஏம்மா, இந்த டோப்பா மண்டை மாட்டின டோரிமானு யாருன்னு கண்டுபிடிச்சிட்டப்பா. யாருட்டி இது? எட்டி வள்ளி, இது வேற யாரும் இல்ல, இது அந்த பெரிய கிளிமுக்கன் தான். மாறு வேஷத்துல வந்து நம்மள்கிட்டயே பிராங்க் பண்ண பாத்திருக்கான்.
கிளி மூக்கனா அது யாரு?
அடே கிளிமுக்கா, நடிக்காதடா. பொங்கலுக்கு கரும்பு வாங்க சொல்லிட்டேன்னு பழி வாங்க வந்தியா? யாடா கிளிமுக்கா, நீ பேய் ட்ரெஸ் மாட்டினாலே நான் பயப்பட மாட்டேடா. இதுல மண்டை உடக்கா ட்ரெஸ் மாட்டிட்டு வந்து என்னையாடா பயமுறுத்த பாக்க?
நான் சொல்றத நல்லா கேளுங்க. உங்க பூமியே மிகப்பெரிய ஆபத்துல இருக்கு. லாப்ரகான் எப்ப வேணாலும் பூமிக்குள்ள வந்து உங்க உலகத்தையே அழிச்சிருவான்.
ஆஹா, அப்புறம்?
அதனால லாப்ரகான தோற்கடிக்கிறதுக்காக நாம எல்லாரும் தயாராகணும்.
ஏடா பெரிய கிளிமூக்கா, பொங்கலுக்கு அயலான் படத்தை பார்த்துப்புட்டு மூஞ்சில பச்சை பெயிண்டை அடிச்சிட்டு பெர்ஃபார்மன்ஸ் ஆடா பண்ணிட்டு இருக்க. நீ பண்ண பெர்ஃபார்மன்ஸுக்கு உனக்கு ஆல்பன்லீபே சாக்லேட் வாங்கி தரேன். முதல்ல மண்டையில இருக்கிற மாஸ்க கழட்டுடா.
விடுங்க, வேண்டாம்.
இதோ வந்துடுச்சு. அடே கிளிமுக்கா, என்னடா காம்ப்ளான தலைகீழ குடிச்சிட்டியா? இம்மா பெருசா வளர்த்துட்டா.
நான் தான் சொல்லிட்டு இருக்கேன்ல, நான் ஒரு ஏலியன்.
அப்போ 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 நீங்க ஏலியன் தானா?
ஆமா.